Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இந்த நாளிலே ஒரு புதிய வார்த்தை, இந்த மாதத்தின் இரண்டாவது நாளிலும் கூட ஒரு புதிய வார்த்தை காலையிலே உங்களுக்கு சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி சொல்லி அந்த வசனத்தை உங்களுக்கு வாசித்து நான் செபிக்க விரும்புகிறேன். யோனாவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்துல நான்காம் வசனம், கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்றார். கர்த்தர் யோனாவை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறார், நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்று கேட்டார். இங்க யோனா ஒரு ஊழியத்துக்கு என்று அனுப்பப்படுகிறார். நினிவேக்கு ஜனங்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பை சொல்லும்படி அனுப்பப்படுகிறார். அவன் சொன்ன உடனே எல்லாரும் மனம் திரும்பிட்டார். மனம் திரும்பின உடனே ஆண்டவர் இரக்கப்பட்டு அவர் சொன்னதை செய்யாமல் இருந்தார். அதனால இங்க ஒரு ஆளுக்கு செம எரிச்சல் வந்து சொல்றான். அவன் மேல உள்ள வசனம் வாசிக்கும் போது அவன் சொல்றான், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கல, செத்தா நல்லா இருக்கும்னு சொல்றான். ஏனென்றால் ஒரே ரீசன் தான், அவன் சொன்னது நடக்கல. அவன் சொன்னான், இன்னும் நாற்பது நாளிலே இந்த நினிவே நகரம் கவிழ்க்கப்படும், இந்த நகரம் நாசமா போகும் என்று சொன்னான். அந்த சொல்லு பலிக்காமல் போயிடுச்சே என்கிற ஒரு அவமானம் போல அவனுக்கு தோணுது. அதனால உயிரோடு இருக்கிற செத்துறேன்னு சொல்றான். சொல்லி பேசிட்டு இருக்கும்போது தான் கர்த்தர் சொன்னாரு, நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ. ஒரு நல்ல காரியத்துக்காக நீ எரிச்சலா இருந்தா பரவாயில்ல, நல்லது. நீ எப்ப எரிச்சல் படுகிற காரியம் எதுக்கு தெரியுமா? அந்த ஜனம் அழிந்து போகாமல் இருந்தபடினாலே எரிச்சல். நான் சொன்னது நிறைவேறவில்லை என்ற எரிச்சல். கர்த்தர் பாருங்க, ஒவ்வொரு ஜனத்தின் மேல, இந்த ஜனங்கள் யார் தெரியுமா? அசீரியர்கள். இந்த அசீரியர்களுக்கு மேல எல்லாருக்கும் கோபம், இஸ்ரேல் மக்களுக்கு கோபம், தேவனுக்கு கோபம், எல்லாருக்கும் கோபம் தான். ஏன்னா இந்த அசிரியல் அசிரிய ராஜா வந்து அநேகம் தரங்கள் படையெடுத்து இந்த இஸ்ரேல் மக்களை ஒடுக்கினவர்கள், துன்பப்படுத்தினவர்கள், அடிமைப்படுத்தினவர்கள். அப்படியே உள்ள வச்சு கதை அப்படியே அந்த ஒரு அந்த ஏரியாவே அப்படியே அதை ஷட் டவுன் பண்ணி வெளியே யாரும் போக முடியாம முத் முத்திகை, அதாவது அதை அப்படியே முத்திரை போட்டு வச்சார். அதனால பயங்கர பஞ்சம் உண்டானது என்று சொல்லி நம்ம வேதத்துல நிறைய இடங்களை வாசிக்கிறோம். முற்றுகை போட்டிருந்தார். இப்படிப்பட்ட செஞ்ச மக்களுக்கு, இப்படிலாம் செஞ்ச மக்களை எப்படி விடுதலை பண்ணுகிறது, இவங்கெல்லாம் அழிச்சிடணும்னு யோசனை பண்ணான் யோனா. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவர்கள் மேலே இரக்கமா இருந்தார். மனம் திரும்புகிற யாரா இருந்தாலும் கர்த்தர் இரக்கமா இருப்பார் என்பதற்கு இதான் முதல். அவர் சொல்றாரு, கடைசி அதிகாரம் கடைசி வசனத்துல சொல்றாரு, லட்சத்து இருபதாயிரம் மக்கள் பாருங்க, லட்சத்து இருபதாயிரம் மக்களுக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்று சொல்லுகிறார். ஓ, அழிந்து போற ஜனங்களுக்காக பரிதபிக்கிற ஆண்டவர் இந்த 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 யோனாவை பார்த்து சொல்றார், ஓ நான் பரிதபியாமல் இருப்பேனோ? நீ ஏன் இப்படி எரிச்சலா இருக்கிற? நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? நல்ல காரியத்துக்கு நீ இருந்தால் பரவாயில்லை, நல்லது நடக்காம போயிடுச்சு அதனால நீ எரிச்சல் படுகிறதா பரவாயில்லை, அங்கே கெட்டது நடக்காமல் போனதே என்கிற எரிச்சல் உனக்கு இருக்கிறது. இன்றைக்கு மனுஷனுடைய குணமே அதுதான். நான் மட்டும் நல்லா இருக்கணும், மனுஷன்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. சோதரர் பாத்தீங்களா? தான் மட்டும் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தன் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், சொந்த பந்தம் நல்லா இருக்கணும், மற்ற எப்படி போனாலும் பரவாயில்ல. இந்த நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் பார்க்கிற விதமாய் நாம் பார்க்கும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவன் எப்படி பார்க்கிறார்? அவன் மனம் திரும்பின பொழுது அப்படியே மனதுருகினார். அவன் சொல்றான் ஆண்டவர் பற்றி, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடி சார்ந்த மிகுந்த கிருபையும் தீங்குக்கு மனசாப்படுற தேவனுமா இருக்கிறீர், அது எனக்கு தெரியும், அதனால் தான் முன்னே நான் தப்பி ஓடினேன், நீர் நினிவே கருப்பு தர்சீசுக்கு ஏன் போனேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறார். மனுஷனுடைய குணத்தை பார்த்தீங்களா? அழிந்து போகலையே, நான் சொன்னது நடக்கலையே என்கிறதான ஒரு காரியம் அவன் மனசுக்குள்ள இருந்தது அப்படின்னாலே அவன் எரிச்சலாய் மாறி. அன்னைக்கு அநேகருக்கு எரிச்சல் இருக்கிறது. உங்க எரிச்சல் எப்படிப்பட்ட எரிச்சல்னு பாருங்க. மற்றவங்க நல்லா இருக்கும்போது நீங்க எரிச்சல் பட்டா உண்மையிலேயே அது நமக்கு ஆபத்தாய் முடியும். நல்லா இருக்கணும் சோதரர், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வரட்டும். ஒருக்கா ஒரு ஜெபம் பண்ணுங்க, அந்த நாட்டை அழிச்சிடாதீங்க ஆண்டவரே, இந்த நாட்டை அழிச்சிருங்க. பாரு எவ்வளவு நாடு இன்னைக்கு யுத்தத்தில் அழிந்து கொண்டு இருக்கிறது பாத்தீங்களா? இஸ்ரவேலுக்கு பிரச்சனை, எல்லா இடத்துக்கும் பிரச்சனை பாருங்க. ஈரானுக்கு பிரச்சனை, உக்ரைனுக்கு பிரச்சனை, ரஷ்யாவுக்கு பிரச்சனை, அமெரிக்கா எல்லாம் மாறி மாறி யுத்தங்கள் நடக்கும்போது அப்பாவி ஜனங்கள் அழிக்கப்படுவதை கர்த்தர் பார்க்கிறார். ஜனங்கள் என்ன செஞ்சாங்க? இந்த நாள்களில் அருமையான பிள்ளைகளே, நீங்கள் எரிச்சலாயிராதீர்கள். கெட்டது நடக்கவில்லையே என்கிற எரிச்சல் பாருங்க. நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதா இருக்கு நல்லதோ என்று கர்த்தர் கேட்கிறார். நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? ஒரு மனுஷன் கெட்டு போகாம நல்லா இருந்தா அவன் மேல எரிச்சலா இருந்தா உனக்கு எரிச்சல் உன் வாழ்க்கையில் நன்மையே நடக்காது. சோதரர், நன்மைக்கு தீமை செய்யறவனுடைய தீ நன்மைக்கு தீமை செய்யறவன் வாழ்க்கையில தீமை அவனை விட்டு விலகாது அப்படிதான் சொல்லப்படும். அப்படின்னு நாட்களில் உங்களை அப்படிப்பட்ட ஜனங்களா இல்லை, நாம் அவளுக்காக பரிதவிப்போம், ஜெபிப்போம், ஆசீர்வாதத்தை சொல்லுவோம், நல்ல காரியத்தை சொல்லுவோம். அப்பொழுது உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க நல்லதை நினைத்தாலும் நல்லது வரும், நீ கெட்டதை நினைச்சாலும் கெட்டது வரும். எது நினை எது நடக்கணும் நீங்க முடிவு பண்ணுங்க. லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் அழிந்து போது நல்லதா இருக்குதா? அவர்கள் மனம் திரும்பி திரும்பி காக்கப்படுவது நல்லதா இருக்குதா? ஒரு ஒரு கெட்டு போகாமல் இருக்கும்படி அவரை தந்தருளி உலகத்தை அன்பு கூர்ந்தாரே. ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இன்றைக்கு ஜனங்கள் ஒருவதும் அழிந்து போகாதபடி எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் அனுப்பி அவர் அவருடைய அந்த சிலுவையின் மரணத்தினாலே பாவத்தை வென்று இன்றைக்கு எல்லாருக்கும் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அருமையானவர்களே, அது கிடைக்கலன்னா தான் வருத்தப்படணும். அது கிடைக்கலன்னா தான் எரிச்சலா இருக்கணும். அது கிடைச்சப்பறம் எரிச்சலா இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இந்த நாட்களை விரும்புகிறார். நீங்கள் மற்ற மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, மற்ற மக்களுக்காக சுவிசேஷம் சொல்லுங்க. இவன் சொன்னா, ஓ இன்னும் நாற்பது நாள்ல மரித்துருவாங்கன்னு சொன்னான். ஆனா அது செய்யல. கர்த்தர் ஜனத்தை பாருங்க, ஜனம் மனம் திரும்பிட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. ஜனம் மனம் திரும்ப போனா அவன் செய்து நடந்திருக்கும், அவன் சொன்ன காரியம் நடந்திருக்கும். ஆனா இவர்களோ ரெட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்தார்கள். அரசன் முதல் ஆண்டி வரையிலும், ஓ பிறந்த குழந்தை முதல் மிருக ஜீவனிலும் புசியாமலும் குடியாமலும் இருந்தபடினாலே கர்த்தர் இரக்கப்பட்டு தான் செய்வேன் என்று சொன்னதை செய்யாமல் போனார். சோதரி, இன்னைக்கு மனம் திரும்பினா கர்த்தர் இறங்குற கர்த்தர். உங்களுக்கும் அப்படித்தான், நமக்கும் அப்படித்தான். நீ எரிச்சலாயிராதபடிக்கு நீங்க மனம் திரும்புற பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையிலும் கூட ஓ அநேக காரியங்கள் இருக்கலாம், பயப்படாதீங்க. கர்த்தர் இன்னைக்கு இறங்குவார். ஒரு எரிச்சலை தூக்கி போட்டுட்டு எல்லாரும் நேசிக்க ஆரம்பிங்க, செபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த அருமையான கால வேளையிலே அப்பா எரிச்சலா இருப்பது நலமோ இருக்கு நல்லதா இருக்குமோ என்று சொல்லி யோனாவை பார்த்து கேட்டீர் ஆண்டவரே. அவருடைய எரிச்சலை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளுக்கு அப்படிப்பட்ட எரிச்சல் எங்களுக்கு வராதபடிக்கு எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்கிற ஆண்டவரே உணர்வும் பாசமும் செபமும் ஓ எங்க வாழ்க்கையில நீ கொடுக்கும்படி செபிக்கிறேன் ஆண்டவரே. இது கடைசி நாட்கள்ல இருக்கிறோம் ஆண்டவரே. மாமிசத்தின்படி அல்ல, ஆவியின்படி நடக்கத்தக்கதாக எல்லாரும் லட்சத்தி இருபதாயிரம் மக்கள் மேல ஓ பரிதபித்த உம்முடைய அந்த குணம் எல்லா ஜனங்கத்துக்கும் உண்டாகும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு சிறியரையும் பெரியோரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஓ எரிச்சலாயிருப்பது நலம் அன்னைக்கு எரிச்சலாயிராதபடிக்கு எங்களை எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளும். எல்லாரும் மனம் திரும்ப நாங்கள் செபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். அவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும் பாதுகாத்து இயேசு நான் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் யோனாவை பார்த்து கேட்ட வார்த்தை எரிச்சலாயிராதீங்கன்னு சொன்னார். ஓ இன்றைக்கு நாமும் எரிச்சலாயிராதபடி கர்த்தர் சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.